வணக்கம் மக்களே, பாருங்கள், வெண்டைக்காய் விவசாயத்தை பற்றி தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். பாருங்கள், வெண்டைக்காய் வந்துட்டு 40 நாளில் வந்து காய் வருங்க. ரொம்ப விவசாயத்திலே ரொம்ப ஈஸியான பயிர் இதுதாங்க. எல்லோரும் சொல்லுவாங்க வெண்டைக்காய் வந்துட்டு ரொம்ப அப்படியே வெண்டைக்காய் பறிக்கும்போது கையெல்லாம் போயிடும், ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் அதெல்லாம் உண்மைதாங்க. இருந்தாலும் பாருங்கள், அதுக்கெல்லாம் வந்துட்டு கரெக்டாக ஹேண்ட் க்ளவுஸ் வாங்கிட்டு யூஸ் பண்ணோன்னு வச்சுங்க. வெண்டைக்காய் மாதிரி ரொம்ப ஈஸியான பயிர் வேறு எதுவுமே கிடையாதுங்க. 40 நாளில் வந்து காய் வந்துருங்க. எப்படி தான் காய் வருதுன்னே தெரியாதுங்க. நம்ம நட்டு 40 நாள் எப்படி போகுதுன்னு தெரியாது, சரிங்களா? பாருங்கள், ஒரு டைமு களை வெட்டியாச்சுனாலும் போதும். களை வெட்டிட்டு ஒரு டைம் மருந்து போட்டாலும் பரவாயில்லைங்க, நல்லா சூப்பராக வந்துருங்க. நம்ம நிலத்தை பொறுத்து தாங்க. இல்லை ரெண்டாவது முறை மருந்து போட வேண்டிய அவசியம் வந்துட்டு ஏதோ ஒன்று ரெண்டு நிலத்துக்கு தாங்க இருக்கும். மீதி வந்துட்டு பரவாயில்லைங்க. நார்மல் நிலம் நம்மளதெல்லாம் வந்து நல்லா இரும்பு சத்து உள்ள நிலத்துலலாம் வந்துட்டு ரெண்டாவது முறை மருந்து போட வேண்டிய அவசியமே இல்லைங்க. அந்த மாதிரி தாங்க இருக்கும். ஆனால் பாருங்கள், இது ரொம்ப ஈஸியான பயிருன்னு சொன்னால் ஈஸியான பயிர் இதுதாங்க. எனக்கு பிடிச்சது ரொம்ப ஈஸியான பயிருங்க. இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்.